Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
So, in the lower stage of animal life, uh, Krishna is there, as he said, Dehi Sarvasya Bharata. In another place, Krishna says, this Dehi or Kshetrajna, the owner of the body is there, and there is another Kshetrajna, another owner, that is Krishna. Kshetrajna api maga vidhi sarva kshetreshu bharata. As the individual soul is there within the body, similarly the super soul, Krishna is also there. Both of them there. Uh, both of them there. So he is the uh, owner of all bodies. All bodies. Uh, sometimes Krishna is accused by the rascals that why he danced with others' wife. But actually he is the proprietor. Uh, Dehe sarvasya Bharata. I am not proprietor, he is the proprietor. Uh, he is the proprietor dances with his, uh, I mean to say, maidservants or devotees. What is wrong there? What is wrong? He is your proprietor. You are not proprietor. Uh, Dehe sarvasya Bharata. He, he, the individual soul is in every body, and the super soul, super soul is the real proprietor. Krishna said, huh, that, uh, Bhoktaram Jaggatavasam Sarvaloka Maheshwara. Maheshwara, he is the supreme proprietor. Suhridam Sarvabhutanam, he is actual friend. Ah, if I have some lover, I am friend. I am not friend. Actual friend is Krishna. Suhridam Sarvabhutanam, as it is said. Tasmat Sarvani Bhutani. Krishna is the real friend. So, if the gopis dance with the real friend, what is wrong there? What is wrong there?
But those who are rascals who do not know Krishna, they think it is immoral. It's not immoral. That is the right thing. Uh, right thing. Krishna is the uh, real husband. Uh, therefore, he married sixteen thousand.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ ஆத்மா பரமாத்மா அந்த தத்துவத்தை பற்றி பிரபுபாதர் இங்கே நமக்கு தெளிவாக பகவத்கீதையிலேருந்து விளக்கமாக கொடுக்குறார். ஏன்னா நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் நாம தான் உடலுடைய சொந்தக்காரர், அதனால் இந்த உடல் எனக்கு சொந்தம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பகவான் சொல்கிறார், தேஹி சர்வஸ்ய பாரதா, எல்லா உடல்களையும் நான் வீற்றிருக்கிறேன். சுப்பிரபாச அதுக்கு விலங்கு உடல்களையும் கூட பகவான் அங்கே இருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் நம்ம உடல் நினைக்கிறோம், அவர் எல்லா உடல்களையும் வீற்றிருக்கிறார். அதான் தேகி சர்வஸ்ய பாரத கஷேத்திர ஞாம் சா விமாம் வித்தி சர்வசேத்திர பாரத. சர்வசேத்திர பதிமூணாவது அத்தியாயம் மூணாவது ஸ்லோகத்தில் சொல்றார், நான் எல்லா உடல்களையும் அறிவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிவன் புரிந்து கொள்வதை ஞானம் என்று அறியப்படுகிறது. ஏன்னா எல்லா உடல்களையும் பகவான் பரமாத்மா ரூபத்தில் அங்கே எல்லாருக்கும் விட்டிருக்கிறார். பட் நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், நான் தான் இதுக்கு உரிமையாளர் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் பகவான் தான் எல்லா உடலுக்கும் உரிமையாளர். நமக்கும் அவருக்கு என்ன வித்தியாசம்? நாம் நம்ம உடலை மட்டும் அறிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம வந்து நம்ம உடலுக்குள்ளே இப்போ எனக்கு பசிக்குது அப்படின்னா நான் எனக்கு பசிக்குது அப்படின்னு நான் சொல்லலாம். இப்போ அதே நேரத்தில் அடுத்தவருக்கு பசிக்குதுன்னா அது எனக்கு தெரியாது. ஆனால் பகவானுக்கு தெரியும். ஏன்னா அவர் அந்த உடலையும் பரமாத்மாவாக இருக்கிறனால அந்த உடலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அவரால் முடியும். இதுதான் வித்தியாசம். நாம் நம்ம உடலை மட்டும் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பகவான் எல்லா ஜீவராசிகள், கோடான கோடி ஜீவராசிகளின் உடலையும் பரமாத்மாவாக அவர் வித்திருக்கிறார். அதை தான் பகவத்கீதை சொல்றார். போக்தாராம் யஜ்ய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம், சர்வலோக மகேஸ்வரம் அப்படின்ட்டார். சர்வலோகம் என்ன? எல்லா உலகங்களுக்கும் மீ மகேஸ்வரன் நான் தான். அப்போ எல்லா உலகங்களுக்கும் உரிமையாளர் யார்? பகவான் தான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், இந்த உடலை உடைய தேகி, நாம் இந்த உடலுக்கு மட்டும்தான் உரிமையாளர். ஆனால் நாம் இந்த எல்லா உரிமையும் எடுத்துக்கொள்ளணும்னு நம்ம நினைக்கிறோம். அங்கே தான் நமக்கு பிரச்சனையே வருது.
ஆனால் பகவான் சொல்றார், சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்தி மிருச்சதி. சர்வபூதானாம் எல்லா உயிர்களின் உற்ற நண்பன் நான் தான். எல்லா உயிர்களின்ட்டார். அதனால தான் அவர் சொல்றார் எல்லா உயிர்களுக்கும் உரிமையாளர். அப்போ அவர் தான் உரிமையாளர் இருக்கும் பொழுது அவர் அவர் நண்பனாக இருந்தால் என்ன, அவர் காதலனாக இருந்தால் என்ன, அவங்களோட அவர் டான்ஸ் ஆடினா என்ன, தவறா என்ன? ஏன்னா அப்புறம் அடிக்கடி திட்டுவார் அயோக்கியர்கள். அயோக்கியர்களுக்கு இதை பற்றி தெரியாது. ஏன்னா அவங்க பகவத்கீதை யாரும் படிக்கலை. அது தெரியாதனால அவங்க ஏன் அவர் டான்ஸ் ஆடுறாரு, மற்ற மனைவியரோட டான்ஸ் ஆடுறாரு, இது சரியா தவறா அப்படின்னு அவங்க வியாக்கியானம் பண்ணுறாங்க. கோபியர்கள் எல்லாருடைய ஹிருதயத்திலும் பகவான் இருக்கிறனால அவங்க அவங்க நண்பர்களாக இருக்காங்க. நண்பர்களாக இருக்கும்போது அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, விளையாடுறாங்க. இப்போ எப்படி நம்ம நண்பர்களாக இருக்கும்போது விளையாடுறோம், பாட்டு பாடுறோம், எல்லாமே செய்கிறோமே, இதில் என்ன தவறு இருக்கிறது? ஆனால் இதை பற்றிய ஞானம் இல்லாததுனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை தவறாக பேசுகிறார்கள். ஆனால் இங்கே தெளிவாக சொல்லிட்டார், சர்வபூதானாம் எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் நான் தான். தஸ்மா சர்வபூத சர்வாணி பூதானி சர்வாணி பூதானி. அதனால பகவத்கீதையை நம்ம எல்லாரும் படிக்கணும், அதை புரிஞ்சு கொள்ளணும். அது புரியாதனால நம்ம என்ன நினைக்கிறோம், கிருஷ்ணன் மேலே தவறுகளை சொல்கிறோம். ஏன்னா பகவான் ஒருத்தர் தான் எல்லாவற்றுக்கும் உரிமையாளர். நாமளே உரிமையாளரே அல்ல, நாமளே உரிமையாளர் அல்ல. ஏன்னா இந்த ஆத்மாவுமே யார்கிட்ட தான் வந்திருக்கு, பகவானுடைய அம்சம்தான். அப்போ இந்த உடல் யார் சேர்ந்தது, அதுவும் பகவானை சேர்ந்தது தான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நான் தான் சொந்தக்காரன், நான் தான் அனுபவிப்பாளன், நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான், நான் எனது எனக்காக அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு என்ன வருது, பிரச்சனைகளே வருது. ஆனால் இங்கே பகவான் சொல்லிட்டார், தேகே சர்வஸ்ய பாரத, எல்லா உடல்களின் உறைபவனும் நானே, எல்லா உயிர்வாளிகளுக்கு உற்ற நண்பனும் நானே. ஸோ அதனால் பகவான் தான் எல்லாவற்றுக்கும் உரிமையாளர். அதுதான் சொல்றார். பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவியர்கள், அதை பற்றி சொல்ல போகிறார். பதினாறாயிரம் இல்லை, எத்தனையோ லட்சக்கணக்கான மனைவிகளும் அவர் வைத்துக்கொள்ளலாம். அதுக்கு அவருக்கு என்ன இருக்குது, தகுதி இருக்கிறது. ஆனால் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இவர் ஏன் அப்படிலாம் செய்கிறாரு அப்படின்னு நினைக்கிறார். அதனால தான் பிரபுபாதர் தெளிவாக சொல்றார், சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம், எல்லா உயிர் உயிர் உயிர்களுக்கும் நண்பன் நான் தான், எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் நான் தான். அவர் பரமாத்மா ரூபத்தில் எல்லா உயிர்களும் இருக்கிறதுனால தான் அந்தந்த உயிர்களுக்கு தேவையான வசதிகளை பகவானே ஏற்படுத்தி தருகிறார்.
இதுதான் உண்மை. ஆனால் இது தெரியாமல் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நான் உருவாக்குறேன், நான் அனுபவிக்கிறேன், நான் தான் எல்லாம். அங்கே தான் எல்லாருக்கும் என்ன வருது, பிரச்சனை வருது. எப்போ இதை புரிஞ்சுக்கிறாங்களோ, பகவான் தான் உரிமையாளர், பகவான் தான் அனுபவிப்பாளர், பகவான் தான் உற்ற நண்பன் என்பதை புரிந்து கொள்ளும் பொழுது அப்போ அவங்க மனம் சாந்தி அடையும். இங்கே அதான் சொல்றாரு, யார் ஒருவர் இதை புரிந்து கொள்கிறானோ இதைத்தான் ஞானம் என்று அறியப்படுகிறது. உடலின் உரிமையாளர் பகவான் பரமாத்மா ரூபத்தில் உடலுக்குள்ளே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வதே ஞானம் அப்படின்னு அழகாக சொல்கிறார். ஸோ அதனால் நாம் எல்லாரும் ரொம்ப இதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஸோ உடலுக்குள்ளே ஆத்மா இருக்குது, பரமாத்மா இருக்குது. பரமாத்மா தான் இந்த தேவையை புரிந்து கொண்டு நமக்கு எல்லாத்தையும் அவர் தான் நமக்கு கொடுக்குறார். ஆனால் நாம் மறந்துட்டு நான் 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 அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் பிரச்சனைக்கே காரணம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு நேற்று சிறப்பாக திருச்சியில் ரத யாத்திரை நடந்தது. நிறைய பக்தர்கள் வந்தாங்க. சிறப்பான முறையில் நடந்து முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி அங்கே உள்ள ரதம் இங்கே வந்துடும். ஸோ நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணி அளவில் ரிசர்வ் லைன்லேருந்து நம்ம எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பக்தர்கள் எல்லோரும் நிறைய பூ சேவை இருக்கிறது, பூ கட்டக்கூடிய சேவை இருக்குது, பிரசாத சேவை இருக்கிறது. ஸோ அந்த சேவையில் எல்லாம் இன்றைக்கும் நாளைக்கும் எல்லாரும் பங்கு கொள்ளுங்கள். பங்கு கொண்டு, ஏன்னா இப்போ இங்கே சொன்னார் இல்லையா, ஜெகநாதர் ஜெகத்துக்கே நாதர், அனந்த கோடி பிரம்மண்டங்களுக்கும் நாதர் வந்து ஜெகநாதர். அவர் எல்லா உயிர்களுக்கும் கருணையை கொடுப்பதற்காண்டி இங்கே வர்றார். ஸோ இது வந்து பிரபுபாதனுடைய கருணை நமக்கு இது கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பாக்கியத்தில் எல்லாரும் பங்கு கொள்ளுங்கள். பங்கு கொண்டு பிராணார்த்தா வாச்சாதியா, பிராணனா முழுமையாக சேவை பண்ணுங்க, இல்லை பொருளால் சேவை பண்ணுங்க, இல்லை பேச்சால் சேவை பண்ணுங்க, இல்லை உடலால் சேவை பண்ணுங்க. ஏதோ ஒரு விதத்தில் நாம் எல்லாரும் சேவை பண்ணி ஆகணும். அதே மாதிரி சொன்னேன், புதுசாக உள்ளவங்களை நிறைய பேர் கூட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தா தான் புரியும். ஏன்னா நிறைய பேருக்கு ஜெகநாதனா யாருன்னே தெரியாது. நம்ம சைடில் நம்ம சவுத்தில் வந்தவங்களுக்கு ஜெகநாதனா யாருன்னே தெரியாது. அப்படியா, இவர் யார் எங்கே இருக்காருன்னு கேட்பாங்க. இப்போ தான் ப்ராப்ளம் ஆகிட்டுருக்கு. பூரி ஜெகநாதர் வந்து இப்போ ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அவங்க குடும்பத்தோட, நண்பர்களோட, உறவினர்களோட எல்லாரையும், ஏன்னா நம்ம எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றோம், பொண்ணிக்க, நிச்சயதார்த்தம், கல்யாணம், அதுக்கு தான் கூட்டிகிட்டு இருக்கோமே தவிர முக்கியமான விஷயத்துக்கு நம்ம யாரும் கூப்பிட்றதே இல்லை. <laughs> இதுதான் உண்மையான முக்கியம். ஏன்னா பக்தியை கொடுக்குறது தான் உண்மையான ஞானம். இப்போ சொன்னார் இல்லையா, ஞானம்னா என்ன? உடலில் உள்ள உள் உள் உறைபவனை அறிபவனே ஞானம்.
அதை தெரியாமல் மற்றதை தெரிஞ்சு என்ன இல்லை, பிரயோஜனம் இல்லை. அர்ஜுனன்ட்ட அதான் சொல்கிறார். ஸோ அந்த ஞானத்தை வந்து பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்காரு. நாம் எல்லாருக்கும் அதை கொடுக்கணும். அதுக்கு இந்த வாய்ப்பு கிருஷ்ண அந்த ஜெகநாத ரத யாத்திரை. ஸோ கிருஷ்ண உணர்வோட சைத்தன்ய மகாபிரபு நம்ம கொடுத்துருக்காரு. நாம் எல்லாரும் அதில் கலந்து கொண்டு பயனடையலாம்.